அஸ்தினாபுரம் நேதாஜி நகரில் வீடு முழுவதும் பிரம்மாண்டமான கொலு பொம்மைகள். குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் நேதாஜி நகர் பிரதான சாலையில் நவராத்திரியை முன்னிட்டு சாந்தி முருகேசன் இல்லத்தில் வீடு முழுவதும் விதவிதமான வண்ண கொலு பொம்மைகளால் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலய அம்மன்கள் குலசை முத்தாரம்மன், திருவக்கரை வக்ரகாளியம்மன், காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, நவகிரக நரசிம்மர்கள், அஷ்டலட்சுமிகள், தேநீர் கடை, மளிகை கடை, காய்கறி கடை, இனிப்பு பலகாரக் கடை, கடவுள் விவசாயம் செய்வது போன்றும் சிறுவர்கள் விளையாடுவது போன்றும் பெருமாளின் பல அவதாரங்கள் போன்ற எண்ணிலடங்கா கொலுபொம்மைகளை வைத்து தரைத்தளத்திலும் வீட்டின் முதல் தளத்திலும் மிகவும் பிரம்மாண்டமாக செய்திருந்தனர். இது பார்ப்பவர்களின் கண்களை கவர்ந்து பக்தி பரவசமுடன் ஆச்சரியமாக மகிழ்ச்சியுடன் பார்த்து சென்றனர். மேலும் கடந்த நாற்பத்தி இரண்டு வருடங்களாக இவரது தாயார் முதல் தற்போது அவர் மகள் சன்மதி முருகேசன், அவர் தந்தையார் பாலகிருஷ்ணன், சன்மதி கணவர் ஸ்ரீரஞ்சன் ஆகியோர் குடும்பத்தினருடன் இணைந்து இந்த கொலுபொம்மைகளை ஆச்சரியப்படும் அளவிற்கு அடுக்கி வைத்துள்ளனர். இந்த கண்காட்சியில் வித்தியாசமான பழைய காலத்து அனாக்காசுகளுடன் வெளிநாட்டு டாலர்கள் மற்றும் காயின்களும் இடம்பெற்றிருந்தன.
வணக்கம், என்னோடய பேர் சாந்தி, பி சாந்தி. நான் இங்கே நேதாஜி நகரில் இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷமாக இருந்துகிட்ருக்கேன். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷமாக கொலு வச்சிட்ருக்கோம். அந்த இது வந்து நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் கொலு எங்களோடது. எங்களோட கொலுவை பார்க்குறதுக்கு நீங்கள் எல்லாம் வாங்க. ஃபஸ்ட்டு மெயின் கொலு இதை வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷமாக நாங்கள் வச்சிட்ருக்க கொலு இது தான் மெயின் கொலு. இதில் மேலே வந்து விஸ்வரூப தரிசனம் பெருமாளோடது, அதுதான் நாங்கள் ஃபஸ்ட்டு டா மேலே வைப்போம். அதுக்கடுத்து அந்த பக்கம் பார்த்தசாரதி பெருமாள், இந்த பக்கம் ஆறுமுகம் வச்சுருக்கோம். மீதி எல்லாம் வந்து ஒம்பது படிலாம் இருக்கும். எல்லா பொம்மையும் மிக்சடாக எல்லா பொம்மையும் வரும். அதில் வந்து லட்சுமி, சரஸ்வதி, அப்புறம் வந்து காசி விசாலாட்சி, மீனாட்சி, சிவன், குபேரன் அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் மாதிரி அதை காமிச்சு நாங்கள் அந்த பொம்மையை நல்லா வெளியில் தெரியணுங்கிறதுக்காக நாங்கள் வச்சுருக்கோம். அதில் டாப்பில் வச்சுருக்கிறது வந்து தசாவதாரம். அது எனக்கு நாற்பது வருஷத்து பொம்மை, என்னோடய வெரி ஓல்டு பொம்மை அது. அது தசாவதாரம் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்து நவகிரக நாயகியர் அப்படின்னு சொல்லிட்டு நான் நவராத்திரிக்கு கூப்பிடக்கூடிய ஒம்பது அம்மன்கள். அப்புறம் கீழே வந்து நவநரசிம்மர் அகோபிலம், அதுக்கடுத்து அஷ்டவராகி, அப்புறம் அஷ்ட பைரவர், அது கீழே அஷ்டமாரியம்மன் சொல்லி எட்டு மாரியம்மன், அது கீழே மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, மகேசன் மூணு பேரும் அவங்க ஒய்ஃபோட உட்காந்துருக்கிறது. இந்த பக்கத்தில் இருக்கிறது சக்கர பைரவர், அந்த பக்கத்தில் இருக்கிறது சரபேஸ்வரர். அதுக்கப்புறம் கீழே இருக்கிறது பச்சையம்மன், உட்கார்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன், அதுக்கப்புறம் துர்க்கை அம்மன், சமயபுரம் மாரியம்மன், அது வந்து வக்ரகாளியம்மன். வணக்கம், என்னோடய பேர் சாந்தி, பி சாந்தி. நான் இங்கே நேதாஜி ராஜராஜேஸ்வரி.
அதுக்கப்புறம் கீழே வந்து ச சந் சந்தான கோபாலகிருஷ்ணன் சொல்லி குழந்த, அவருக்கு பக்கத்தில் மாலை மாற்றக்கூடிய ராமரும் சீதையும், அதுக்கு அடுத்து இருக்கிறது ராஜமாதங்கி, அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து கிருஷ்ணர் பாம ருக்மணி, அப்புறம் முருகர், அதுக்கடுத்து ஆண்டாளை த தோளில் தூக்கி வச்சிருக்கக்கூடிய பெரிய ஆழ்வார் இது. அப்புறம் இது வந்து கீழே இருக்கக்கூடிய மூணும் சரஸ்வதி, மாரியம்மன், அப்புறம் லக்ஷ்மி, மூணு கலசம், கலச உருவம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் காவல் தெய்வம், ஐயனாரும் முனீஸ்வரனும் ரெண்டு பேருக்கும் ரெண்டு பக்கம் காவல் தெய்வமாக உட்காந்துருக்காங்க. இதுக்கு மேலே வந்து பக கீதா உபதேசம் பண்ணக்கூடிய கிருஷ்ணர். இது வந்து எனக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பழைய டால் இது. இங்கே வந்து நம்ம பாரம்பரியமாக வைக்கக்கூடிய குறவன் குறத்தி, சலவை தொழிலாளி, அவரோட மனைவி, அதெல்லாம் வந்து நம்ம பாரம்பரியமாக வைக்கக்கூடிய கொலுவில் வைக்கிறது. சிவன் பார்வதியிலேருந்து ஆர ஆரம்பிக்கிறோம். இது வந்து தம்பதியர், அதான் மணவினையர் அப்படின்னு ம ம தம்பதியரை எல்லாரும் காட்சி தர இது வச்சுருக்கேன். இதில் மேலே சிவன் பார்வதி, அந்த பக்கத்தில் சிவன் மடியில் பார்வதி, இந்த பக்கம் சம்மோகன கிருஷ்ணன் சொல்லி பாதி ஊரும் ருக்மிணியும் பாதி ஊரும் கிருஷ்ணனும் நிற்கிறது. அது கீழே வந்து ஸ்ரீ பூதேவியோட இருக்கக்கூடிய பெ பெருமாள், இந்த பக்கம் தம்பதியோடு இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, அதுக்கு கீழே வந்து கும்பகோணம் கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை, அதுக்கப்புறம் நாமக்கல் நரசிம்மர் தாயார், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது சூரியனார் கோயிலில் இருக்கக்கூடிய சிவசூரிய நாராயணன் அவர், பக்கத்தில் வந்து கருடன் மேலே உட்கார கொடுத்துருக்கூடிய ஸ்ரீதேவியும் பெருமாளும், அதுக்கு கீழே வந்து சங்கர நாராயணன், அவர் வந்து அவர் மனைவி சங்கரன் வந்து அவங்க மனைவியோட, நாராயணன் அவங்க மனைவி பக்கத்தில் நிற்கிறதாகவும் உருவம். அதுக்கு பக்கத்தில் வந்து தியாகராஜர், அதுக்கடுத்து அர்த்தநாரீஸ்வரர், அதுக்கப்புறம் காமேஸ்வரன் காமேஸ்வரி, அதுக்கப்புறம் வந்து சொர்ண கலச பைரவர்னு அம்மனை மடியில் உட்காந்து வச்சுருக்காரு. அதுக்கடுத்து பூரி ஜெகநாதர் மகாலட்சுமியோட இருக்க உருவம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பாண்டுரங்கன் ருக்மாயி. இது வந்து தம்பதி சமேதராக இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் திருமால் திருவடின்னு அடுத்த கான்செப்ட்டு. இதுவும் எல்லாம் தம்பதி சமேதராக தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாம் வந்து உற்சவர் அவர் மனைவியரோட இருக்கிறது. அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிறது சவுந்தரராஜன், நாக நாகப்பட்டினத்தில் இருக்கிற சவுந்தரராஜன் தாயார், அதுக்கு அடுத்து இருக்கிறது பக்தச்சலம் தாயார், அதுக்கு அடுத்து இருக்கிறது ஆறாம் முதல் தாயாரோட, அதுக்கு அடுத்து மன்னார்குடி ராஜகோபாலன் அவர் தாயாரோட, அப்புறம் இந்த பக்கத்தில் திருவகீந்திரபுரம் பெருமாளும் தாயாரும், அப்புறம் முன்னாடி மேல்கோட்டை மேல்கோட்டை தா பெருமாள் தாயார், அதுக்கப்புறம் ட்ரிப்ளிகேன் பார்த்தசாரதி தாயார், அதுக்கப்புறம் மதுரை கள்ளழகர் தாயார், அவங்க மேலே வந்து மல்லிகைப்பூ சுற்றி இருக்கும். இது சௌரிராஜ பெருமாள் தாயார் நாகப்பட்டினம். அதுக்கு அப்புறம் நாங்கள் நடுவில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து நவ திருப்பதி. நவ திருப்பதி எல்லாமே நடுவில் அப்படியே வரிசையாக அப்படியே வச்சுருக்கோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நவ திருப்பதி. அதுக்கப்புறம் வந்து ஆழ்வார்கள், பன்னெண்டு ஆழ்வார்கள், பெருமாளோட திருவடி, அதுக்கு முன்னாடி சக்கரத்தாழ்வார்.
அது வந்து பாரம்பரியமாக கொ கொலுன்னு வைக்கும்போது செட்டியார் கடை வச்சே ஆகணும். செட்டியார் அம்மா, செட்டியார் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அவங்க கல்லால் காசுலாம் போட்டு செட்டியார் அம்மா உட்காந்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது மரப்பாச்சி, நம்ம கொலுவில் முக்கியமாக வைக்க வேண்டிய டாலு. இது நாங்களே அலங்காரம் பண்ணது மரப்பாச்சி. அதுக்கடுத்து குட்டி பசங்க ரெண்டு பேரும் உட்காந்து விளையாடுறா போல் அந்த சின்ன சின்ன விளையாட்டு சாமான். அது முக்கியமாக பாய்லர்லாம் வச்சுருக்கோம். ஏன்னா இந்த காலத்தில் பாய்லர்லாம் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால் பாய்லர் பாய்லர் அம்மி, ஆட்டுக்கல், அந்த மாதிரி அந்த காலத்து பொருட்களை மினியேச்சராக வச்சுருக்கோம்.
ஆ வணக்கம். என்ன என் பேர் வந்து சண்மதி முருகேசன். நான் வந்து எங்கள் அம்மாவோட சேர்ந்து கொலு வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமாக நான் வச்சிட்ருக்கேன் அம்மா கூட சேர்ந்து. இதில் வந்து என்னென்னா, எங்கள் அம்மா வந்து இந்த கான்செப்ட்டுன்னு சொல்லிட்டு சன்மதம்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. சன்மதம்னா ஆறு மதம், இந்துவில் இருக்க ஆறு மதம், ஓகேங்களா? அதை வந்து கான்செப்டாக வச்சுருக்காங்க. அதை எங்கள் அம்மா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற திருவக்கரை என்ற ஊரில் இருக்கிற வக்ரகாளியம்மன், இவங்க வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இவங்க வந்து நம்ம வீட்டில் வைக்கிறதுனால அவங்களோட முகம் வந்து உக்கிரமாக இல்லாமல் சாந்த சுரூபமாக வந்து அந்த டால் மேக்கர் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அங்கே கோயிலில் வந்து இந்த சூலம் வந்து குத்துற மாதிரி இருக்கும். பட் இந்த அம்மா வந்து இந்த சூலம் வந்து ஏந்துற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பொம்மை வந்து ரொம்ப விசேஷமான பொம்மை. இது வந்து எல்லாருக்குமே நன்மையை தரும். கோமதி அம்மன். அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து சாரதாம்பாள். அதுக்கு நடுவில் இருக்கிறது வந்து கா கால் கா கல்கட்டாவில் இருக்க காளி. அதுக்கப்புறம் இருக்கிறது காமாட்சி அம்மன். அது லாஸ்ட்டில் இருக்கிறது புஷ்ப அலங்காரத்தோடு இருக்கிற மீனாட்சி அம்மன். அது அதே மாதிரி கீழே இருக்கிறது காளிகாம்பாள். அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து மேல் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன். அதுக்கப்புறம் இருக்கிறது வராகி அம்மன். அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து வீணை சாரதா. அந்த கடைசியில் இருக்கிறது கருமாரி அம்மன். இது வந்து நவகுஞ்சரம்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு வந்து விஸ்வ விஸ்வரூபம் காட்சி தரப்போது இது ஒன்பது உயிரினங்களோட இணைந்த உருவமும் தானே அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிற இதுதான் வந்து நவகுஞ்சரம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நாங்கள் வச்சுருக்கிறது பிரகலாதனோட ஸ்டோரி. அவர் பிற பிறப்புலேருந்து கடைசியில் பட்டாபிஷேகம் வரைக்கும் நாங்கள் ஃபுல்லாக வச்சுருக்கோம். அது வந்து சிவன் வந்து சிவனும் பார்வதியும் ஆனந்த தாண்டவம் ஆடுறாங்க. அதுக்கு கீழே இருக்கிறது வந்து விநாயகர் வந்து ம மேலே வாசிக்கிறாரு. முருகர் வந்து காவடி தூக்கிட்டு அவர் வந்து கூட ஆடுறாரு. அதுக்கு கீழே இருக்க வந்து நந்தி வந்து மே மத்தளம் வந்து வாசிக்கிறாரு. கீழே வந்து பூதகணங்கள்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசி வாசிக்கிறாங்க, அவங்க ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு.
பாணாசுரனுக்கு அம்மன் வந்து விஸ்வரூப காட்சி தர்றது. அதுக்கு கீழே வந்து அஷ்டலட்சுமிகளையும் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கோம். அதில் எட்டு லட்சுமி வச்சுருக்கோம். நடுவில் இருக்கிறது தீபலக்ஷ்மி, அவங்க வீட்டுக்கு விளக்கேற்ற வந்தவங்க தீபலக்ஷ்மி. அதுக்கு கீழே குழந்தை பா லக்ஷ்மி, அந்த இது எவ்வளோத்தையும் குழந்தை குட்டி பாப்பாவாக லக்ஷ்மி உட்காந்துருக்கா மாதிரி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து சப்த நதி கட் பண்ணு. இங்கே நடுவில் படுத்திருக்க சாந்த துர்க்கை. சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் அம்மன் வந்து சாந்த ரூபத்தில் வந்து படுக்கிறாங்க. பக்கத்தில் வந்து ஸ்ரீதேவி பூதேவியும் அவங்களுக்கு காலடியில் உட்காந்துருக்காங்க. இது சாந்த துர்க்கை. இவங்களை சுற்றி நவரசம் சொல்லிட்டு ஒம்பது பாவங்கள் இருக்கு இல்லையா பரதநாட்டியத்தில், அது வந்து அங்கே சுற்றி நிற்க வச்சுருக்கேன். அதுக்கு சுற்றி இருக்கவங்க சப்த மாதாக்கள். இந்த ஏழு மாதாக்களும் சப்த கன்னிகள் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து ஏழு வாகனத்தில் உட்காந்துருக்கிறது அது. அதுக்கு மேலே வந்து மும்பை மகாலட்சுமி, அங்கே முகை மும்பை மகாலட்சுமி டெம்பிளில் எப்படி இருக்கோ அங்கே அதே. அதுக்கப்புறம் கோலாப்பூர் மகாலட்சுமி, சாமுண்டீஸ்வரி, இது இருபத்தி நாலு தலையோடு இருக்கக்கூடிய நவசக்தி ரூபம். இது இப்படி விஸ்வரூபம் இருக்கோ அதே மாதிரி. அதுக்கப்புறம் ஆண்டாள், குழந்தை ஆண்டாள் பக்கத்தில் வந்து யசோதா வந்து கிருஷ்ணருக்கு சாப்பாடு ஊட்டுறது. அதுக்கு அடுத்து வந்து கோலாப்பூர் மகாலட்சுமி, அப்புறம் வந்து பனசங்கரி, அப்புறம் மேலே வந்து திரு திருக்கடையூர் அபிராமி, அதுக்கு பக்கத்தில் கற்பகாம்பாள், அப்புறம் ஹொரநாடு அன்னபூர்ணேஸ்வரி, நெக்ஸ்ட்டு கற்பகராட்சம்பிகை, அது அகிலாண்டேஸ்வரி. அதுக்கு மேலே வந்து வெறும் தலை மட்டும் இருக்கிறது வந்து ரேணுகாதேவி. அதுக்கப்புறம் குங்குமம் வைக்கக்கூடிய குங்கும அம்மன், அப்புறம் முத்துமாரியம்மன், பக்கத்தில் வந்து கா காஞ்சி காமாட்சி மடியில் பாலாம்பிகையோட உட்காந்துருக்கிறது. அதுக்கு நேர் மேலே இருக்கிறது வந்து வரமகாலட்சுமி. அதுக்கு பக்கத்தில் இப்போ எல்லாமே எல்லாமே பெண் தெய்வங்கள், இங்கே இருக்கிறவங்க எல்லாமே இறைவி பெண் தெய்வங்கள். அப்போ விநாயகரும் பெண் ரூபத்தில் இருக்கார். அவர் விநாயகி அப்படின்னு சொல்லுவாங்க, விநாயகர் உட்காந்துருக்காரு பெண் ரூபத்தில். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஆண்டாள். ஆண்டாள் வந்து க ரங்கமன்னாரை கட்டி பிடிச்சபடி உட்காந்துருக்காங்க. அதுக்கு மேலே ராஜமாதங்கி ஃபஸ்ட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யலக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர். அதுக்கு அடுத்தது எப்படி விநாயகி வந்து பெண் ரூபத்தில் இருக்காங்களோ விநாயகர் பெண் ரூபம், அதுமாதிரி நரசிம்மர் வந்து பெண் ரூபத்தில் இருக்கிறது. பஞ்ச தலையோட அவர் பெண் ரூபத்தில் நரசிம்மர் காட்சி தருது. அதுக்கப்புறம் வளையல் அம்மன், அதுக்கப்புறம் முண்டக கன்னி அம்மன், அதுக்கு அடுத்து வந்து பைரவி, அதுக்கப்புறம் வந்து வெக்காளி அம்மன், உறையூர் வெக்காளி, அப்புறம் குழந்தை வரம் தரக்கூடிய அம்மன் அது. அதுக்கு அடுத்து வந்து வைகுண்ட வைகுண்ட லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு கற்ப விஸ்வத்தோட லக்ஷ்மி. அதுக்கு அடுத்து ராஜமாதங்கி, அந்த பச்சை புடவையில் இருக்கிறது வந்து ராஜமாதங்கி. அதுக்கு பின்னாடி ஆயுள் தேவி, அது பக்கத்தில் கருமாரி அம்மன், அப்புறம் மூகாம்பிகை, அது அதுக்கு அடுத்து ஆறு தலையோட திரிபுர பைரவின்னு சொல்லிட்டு வந்திருக்க புதுசாக வந்த அம்மன் இது. அதுக்கப்புறம் வந்து துர்கை அம்மன், அப்புறம் திரிசூலத்தில் உட்காந்துருக்கக்கூடிய அம்மன், அப்புறம் காதம்பரி அப்படின்னு சொல்லக்கூடிய காய்கறி அம்மன், அதுக்கு அடுத்து தீச்சட்டியில் உட்காந்துருக்க அம்மன், அப்புறம் நாகாத்தம்மன். இது எல்லாமே வந்து அம்மனோட சொரூபங்களாக நாங்கள் இங்கே வச்சுருக்கோம்.
இதுக்கு அடுத்து இன்னமும் இருக்குது, இந்த பக்கத்தில் இருக்குது. அது ஐயப்பன் மடியில் உட்காந்துருக்க வச்சுருக்க காமாட்சி அம்மன். எப்படி வந்து பாலாம்பிகை வந்து காமாட்சி மடியில் உட்கார வச்சுருக்காங்களோ அதே மாதிரி ஐயப்பனை காமாட்சி அம்மன் மடியில் உட்காந்து வச்சுருக்க ரூபம். அதுக்கப்புறம் கண்ணாடி அம்மன் சொல்லிட்டு அந்த அம்மன் வந்து ஆண்டாள் வந்து தன்னை அலங்காரப்படுத்திக்கிறது. அப்புறம் காசி விசாலாட்சி, அப்புறம் மதுரையில் இருக்கக்கூடிய காலதேவி, அதுக்கு கீழே இருக்கிறது தபஸ் காமாட்சின்னு சொல்லி காமாட்சி அம்மன் தவ கோலத்தில் இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் வெற்றிலை அம்மன், அப்புறம் புற்றம்மன், அதுக்கு பக்கத்தில் எல்லை அம்மன். அது கீழே இருக்கிறது வந்து பாலாம்பிகை ரூபத்தில் இருக்கக்கூடிய ஆண்டாள். அதுக்கு பக்கத்தில் காயத்ரி தேவி, அப்புறம் வந்து அரைக்காசு அம்மன், அப்புறம் வராகி வந்து சிவபூஜை பண்ணுறது. அதுக்கு கீழே வந்து ஆண்டாள், அப்புறம் வந்து குறி சொல்லக்கூடிய குரத்தி அம்மன், அப்புறம் ஒச்சா அம்மன், ஒச்சான் ஒச்சாண்டம்மன் அடுத்து இருக்கிறது. அடுத்து வந்து பாலா, அதுக்கப்புறம் வந்து பெரியபாளையத்தம்மன். கீழே இருக்கிறது வந்து காமாட்சி அம்மன், ம மைசூர் காமாட்சி அது. அதுக்கு அப்புறம் வந்து அன்னபூர்ணா, அன்ன அன்னபூர்ணி, அப்புறம் ச சப்தஸ்வங்கி, அதுக்கப்புறம் இருக்கிறது கங்கை அம்மன். இது வரைக்கும் அம்மனோட வேறு வேறு ரூபங்கள்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் கீழே வந்து திருவிழாக்கள். இப்போ வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டில் வந்து நான் வந்து தசரா வந்து ஃபேமஸ் வந்து எங்கன்னா குலசேகரப்பட்டினம். அது ஸோ நாங்கள் குலசேகரப்பட்டினம் தசரா வச்சுருக்கோம். குலசையில் இருக்கக்கூடிய முத்தாரம்மன் ஆதி அது ஞானமூர்த்தீஸ்வரர் அவர், அவங்கள வச்சுருக்கோம். அங்கே நடக்கக்கூடிய இந்த தசரா சமயத்தில் அங்கே நடக்கக்கூடிய அந்த திருவிழாவை வந்து காட்சிப்படுத்தியிருக்கோம். அதில் அங்கே பாட்டு கச்சேரி, அப்புறம் வந்து நாதஸ்வர கச்சேரி, அப்புறம் வில்லுப்பாட்டு, இதெல்லாம் வந்து அங்கே நடக்கும். அது இல்லாமல் அந்த ஊரில் வந்து வேஷம் போட்டுட்டு போவாங்க. கா காளியம்மன் வந்து காளியம்மன் வேஷம் போடுவாங்க, நெருப்பு சட்டி எடுக்கிறது, அப்புறம் ராஜா வேஷம், சிவன் வேஷம்லாம் போட்டுட்டு போகிறதெல்லாம் வச்சுருக்கோம். இங்கே முளைப்பாரி வச்சு எல்லோரும் இது பண்ணுறாங்க. அப்புறம் க கச்சேரியெல்லாம் நடக்கும் இல்லையா, அந்த பேண்ட் செட்டு, அப்புறம் கரகாட்டம், அப்புறம் தெருக்கூத்து ரெண்டு பக்கமும், இதெல்லாம் வந்து நாங்கள் தசரா காட்சிகளாக வச்சுருக்கோம். அதுக்கடுத்து தீமிதி, திரௌபதி அம்மன் கோயில் தீமிதி அங்கே வச்சுருக்கிறது. அதுக்கடுத்து முளைப்பாரி, அம்மன் கோயிலில் முளைப்பாரி எடுக்கிறது லேடிஸு. அதுக்கு பக்கத்தில் வந்து ஆடிக்கூழ், ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது, அந்த இதெல்லாம் வந்து திருவிழாக்கள், அம்மன் கோயிலில் நடக்கக்கூடிய திருவிழாக்களாக வச்சுருக்கோம். அங்கே அதை சுற்றி அந்த ஆடிக்கூழை சுற்றி இருக்கக்கூடிய சா இது வந்து நான் சப்த நதிகள்னு சொல்லிட்டு ஏழு நதிகள் அது. அதுக்கு பக்கத்தில் அம்மன் வந்து பார்வதியை வந்து விநாயகருக்கு சாப்பாடு ஊட்டு. கருப்பூரில் இருக்கக்கூடிய பெட்டிக்காளி அம்மன். ஆக்சுவலி இந்த உருவத்தை வந்து கண்ணாடியில் பார்க்கணும், கோயில் அப்படி தான் இருக்கும். அதனால் நாங்களும் கண்ணாடி கண்ணாடி பொருத்தியிருக்கோம். அந்த கண்ணாடியில் அந்த உருவத்தை பார்க்கல, ஏன்னா இந்த அம்மன் வந்து உருவம் வந்து கோரமாக இருக்கும், அதனால் கண்ணாடியில் பார்க்கறது வந்து உக்கிரத்துக்காக கண்ணாடியில் பார்ப்பாங்க. அதுக்கு வேலை செய்யும் பெண்கள், இங்கே வந்து வீட்டு வேலை செய்கிறாங்க இல்லையா பெண்கள், இப்போ துணி துவைக்கிறது, பாத்திரம் விளக்குறது, அதெல்லாம் அப்படியே அந்த இதெல்லாம் வச்சுருப்போம் நாங்கள். அதுக்கப்புறம் பின்னாடி இந்திய பெண்கள் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் எப்படி எப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அதை அப்படியே வச்சுருக்கோம். எடுத்துங்க.
இது வந்து நவதுர்க்கைன்னு சொல்லிட்டு ஒம்பது துர்க்கை இருக்காங்க இல்லையா, அம்மனோட சொரூபங்கள் வைக்கும்போது நவதுர்க்கை வந்து முக்கியமாக வைக்கணும்னு சொல்லி இந்த அவ நவதுர்க்கையை அங்கே முன்னாடி வச்சுருக்கோம். இப்போ இந்த எல்லாமே இறைவி வச்சதுனால இதெல்லாம் பார்க்கும்போது அம்மனும் மீனாட்சி, அதான் மீனாட்சி அம்மன் வந்து ஊஞ்சல் ஆடுறாங்க. அதே மாதிரி அந்த பக்கத்தில் ஆண்டாள் ஊஞ்சல் ஆடுறாங்க. அது ரெண்டும் வந்து முக்கியமாக வைக்கணுன்ட்டு வச்சுருக்கோம். ஆ இங்கே இப்போ ச தசராவில் வந்து சூரசம்ஹாரம் அம்மா பண்ணுறாங்க. அந்த பத்து நாள் தசரா முடிஞ்சு அது முடிச்சதுக்கப்புறம் அம்மா அம்மன் வந்து ஸோ வந்து டயர்டாகி வந்து படுத்திருக்காங்க. பக்கத்தில் வந்து ஸ்ரீதேவி பூதேவியும் பக்கத்தில் கால் மாட்டில் உட்காந்து அவங்களுக்கு சேவை செய்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடியது யசோதா கிருஷ்ணன் சொல்லி, யசோதா வந்து பால் கறக்கிறது, கிருஷ்ணன் வந்து யசோதாவை பிடிச்சிட்டு இருக்கிறது. இது வந்து ரவிவர்மா பெயிண்டிங்கில் இருக்க மாதிரி அந்த உருவம் வந்து அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது உரல் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி, அது உரல் கிருஷ்ணர் உரலில் வந்து கிருஷ்ணர் கட்டி வைக்கிற அந்த காட்சி அது. அதுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து அதுக்கு முன்னே இருக்கிறது பொன்னியின் செல்வன். பொன்னியின் செல்வனில் கேரக்டர்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த கேரக்டர்ஸ் வந்து அப்படி அப்படியே வைக்காமல் நாங்கள் வந்து அந்த கதைக்கு ரிலேட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ சுந்தர சோழர் வந்து அந்த கதையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக படுத்து படுத்தே தான் இருப்பார். கட்டிலில் தான் ஒரு கதையை ஃபுல்லாக வரும். அதான் சுந்தர சோழரும் அவங்க மனைவி வானமாதேவியும் கட்டிலுக்கு முன்னாடி வச்சுட்டோம். அதுக்கு அடுத்து வந்து சின்ன பழுவேட்டையார், சின்ன பழுவேட்டையார் அந்த சோல்ஜர்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து ராஜேந்திர வந்து ராஜராஜ சோழன், அதான் that is Arulmozhivarman வந்து அவர் யானை மேலே வருவார். அவர் வந்து யானையெல்லாம் கையாளக்கூடிய திறமை இருக்கிறதால யானை பக்கத்தில் வச்சுருக்கோம். அதுக்கு பின்னாடி ஆழ்வார்க்கடியான் நம்பி, அவர் எப்போதும் ஒட்டு ஒட்டு கேட்கறது தான் அவருக்கு உழவு பார்க்குறது தான் அவரோட வேலை. அதனால மரத்துக்கு பின்னாடி அவரை வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்து நந்தினி பழுவேட்டையார், அந்த அம்மா எப்போவுமே சிவிகையில் தான் போவாங்க. அதனால இந்த சிவிகை செட்டப்போட பழுவேட்டையாரை நந்தினியும் வச்சுருக்கோம். அப்புறம் ஹீரோ ஹீரோயின் வந்தியத்தேவனும் குந்தவையும், அவங்க இந்த ஃபஸ்ட்டு மீட்டிங் பாயிண்ட்டுங்கிறது போட்டில் தான் இருக்கும். ஸோ அந்த போட்டை பின்னாடி வச்சு அதை வச்சிருக்கோம். அது பைம்பொழில் கிராமம்னு சொல்லிட்டு இந்த கிராமத்துக்கு அந்த இயற்கையை சார்ந்து அந்த ஒரு கிராமம் வந்து எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வச்சுருக்கோம். பைம்பொழில் கிராமம்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து ஒரு பிள்ளையார் கோயில், ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையார் கோயில் வச்சுருக்கோம். பிள்ளை அதுக்கு அடுத்து வந்து விவசாயம், கிராமம்னாலே விவசாயம் தான் முக்கியம். அதில் இந்த விவசாயம் வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்து அங்கே முன்னாடி வந்து ஆடு கெடை போடுறது, அது வந்து ஒரு கொஞ்சம் இப்போ இருக்க பசங்களுக்கு தெரியாது. அந்த ஆடு கெடை போடுறதுன்னா ஆட்டு ஆடு ஆட்டு மந்தையை கொண்டு போய் வயலில் கட்டி சுற்றி வேலி போட்டுருவாங்க. அப்படி வேலி போடும்போது அதுக்கு அங்கே விழக்கூடிய அந்த வேஸ்டெல்லாம் உரமாயிடும். அது ஒரு ஒன் வீக் டென் டேஸ் அப்படின்னு அவங்களுக்கு உண்டு அந்த கணக்கு, அது போட்டுருவாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து ஆப்பக்கடை. அப்புறம் வந்து ஒரு வீட்டில் கூழ் வடாம் போடுறாங்க, நடவண்டி குழந்தை பழகுது. அது மொட்டை மாடியில் அவங்க குடும்பத்தோடு காத்தாடி விட்டு சந்தோஷமாக இருக்காங்க. கீழே மருதாணி போடுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பால் பண்ணை. பால் பண்ணைன்னா இது பால் விற்கிற இடம் இல்லை, பால் வாங்குகிற இடம். அதாவது நமக்கு வர கூடிய பாலை வந்து அவங்க வந்து அங்கே அங்கேருந்து வாங்குறாங்க, கிராமத்தில் தான் வாங்குறாங்க. அந்த பாலை கொண்டாந்து அந்த பால் பண்ணையில் வந்து கொண்டாந்து கொடுப்பாங்க. கொடுத்தா அதுதான் நமக்கு வரக்கூடிய பால். வந்து இருக்கிறது பிள்ளையார் கோயில். பிள்ளையார் கோயிலை தொடர்ந்து மாலை கடை கோயில் பக்கத்தில். அதுக்கு அடுத்து மாஸ்க்கு மசூதி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு வீடு. அந்த வீட்டில் வந்து ஒரு பொண்ணுக்கு தலை சீவுறது, குழந்தைய குளிக்க விடுறது, அப்புறம் பாத்திரம் விளக்குறது, அந்த ஆக்டிவிட்டீஸ். அப்புறம் வந்து பொங்கல் கொண்டாடுறாங்க. பொங்கல் கொண்டாடுற அன்றைக்கி நமக்கு ஜல்லிக்கட்டு. அடுத்து ஜல்லிக்கட்டு அங்கே நடக்குது. பக்கத்தில் ஜல்லிக்கட்டுக்கு பக்கத்தில் கோ கோயில் கோயில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து வளையல்காரர் வளையல்காரர் வந்து வீட்டில் வந்து வளையல் போடுற வழக்கம் கிராமத்தில் உண்டு. வளையல் எடுத்து வந்து வீட்டில் வீட்டில் இருக்க லேடிஸ் வீட்டுக்கே கொண்டாந்து விற்பாங்க. அது வளையல்காரர் போடுறது. அடுத்து வந்து ஒரு சர்ச்சு. அப்புறம் ஒரு ஃபால்ஸ், வாட்டர் ஃபால்ஸு. அங்கே வாட்டர் ஃபால்ஸில் ஒருத்தர் மாலிஷ் போட்டுட்டு உட்காந்துருக்காரு. எல்லாம் குளிக்கிறவங்க குளிக்கிறாங்க, அங்கே மாலிஷ் போடுறாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து இது ஒரு ஹாஸ்பிட்டல், சின்ன ஹாஸ்பிட்டல். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பங்களா வீடு. அந்த வீட்டில் வந்து சோலார் பேனல் போட்டிருக்காங்க, அதை வச்சுருக்கோம். அப்புறம் அதுக்கு முன்னாடி குழந்தைங்க விளையாடுறது. இங்கே வந்து பைப்பு, இது கிராமம்னாலே பைப்புலாம் இருக்கும் இல்லையா, பைப்பு. பக்கத்தில் ஸ்கூலு, அதுக்கு பக்கத்தில் ஒரு குளம், அப்புறம் அது பக்கத்தில் அந்த வாத்து மேய்க்கிறது. அப்புறம் இது ஒரு குயர் குயவர் வீடு. அவங்க ரொம்ப சந்தோஷமாக பண்ணுறாங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து செக்கு. நம்ம நம்ம இங்கே பார்க்க பார்க்காத விஷயம் செக்கு கிராமத்தில் இருக்கிறது. பக்கத்தில் காட்டி, அப்புறம் வந்து அங்கே வந்து தோசை சுட்டு விற்கிறது. பக்கத்தில் கிணறு. அதுக்கு பக்கத்தில் இங்கே வந்து ஒரு புத்து கோயில் புத்து கோயில் பின்னாடி வந்து பஞ்சாயத்து நடக்குது, கிராம பஞ்சாயத்து, கிராமத்தில் பஞ்சாயத்து நடக்கிறது. அதுக்கு பக்கத்தில் அரச மரம், அரச மரத்தில் வந்து சாமி கும்பிட்றாங்க. அப்புறம் வந்து முக்கியமாக கிராமத்தில் இருக்கக்கூடிய கிராம தெய்வம், அது வந்து அந்த கோயில் வந்து கிராம தெய்வம். அதுக்கு முன்னாடி வந்து அதிரசம் சுடுறவங்க அந்த வீட்டில் உட்காந்து அவங்க ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஒரு டீ கடை, பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது. அப்புறம் கிளி ஜோசியம் சொல்கிறாங்க.
அப்புறம் பெரியாரு அம்மா சாமி, அதுக்கப்புறம் கிருஷ்ண காக்கா, அதுக்கப்புறம் வர செஞ்சாங்க. அவங்க வந்து பச்சு வந்து செஞ்சாங்க. அம்மா இருக்காங்க. அது வந்து கா எட்டு பேர்த்து காக்கா மேல இருக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் ராஜா சாப்பிட்டுச்சு.
சரி.
அதுக்கப்புறம் அம்மா சாமி, புலியாரி, சிவசாமி, கிருஷ்ணா, லால, முருகா, யானை
ஆ. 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 யானை எங்க இருக்கு? கையை காட்டி சொல்லு.
ஏசிச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் அது எதுனா நரி அப்படி பேசுதான் வரேன்.
ஆ. ஆ. ஓ.
வந்து
அரையணா, ஒரணா, ரெண்டணா, எட்டணா, அது மாதிரி எல்லா காயினும் இருக்குது. ஓட்டக்காலணா எல்லாமே இருக்குது. பழைய காலத்து காயின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணாவது வருஷ காயினும் இருக்குது. அதுலேருந்து ஒரு ரூபா காயினு, ரெண்டு ரூபா காயினு, அப்புறம் அஞ்சு ரூபா காயினு, பத்து ரூபா காயினு, இருபது ரூபா காயினு. இதுக்கு அப்புறம் வந்து இது வந்து ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா காயினு. அதெல்லாம் அந்த எல்லா காயினுமே வச்சுருக்கேன். அதாவது ஒவ்வொரு வருஷத்துலேயும் பிரிண்டான மின்ட்டில் எத்தனை மின்ட்டில் பிரிண்ட் ஆச்சோ அத்தனை காயினும் வச்சுருக்கேன் அதில். இது வந்து ஒரு ரூபா நோட்டுலேருந்து எல்லா நோட்டும், ஒரு ரூபா, ரெண்டு ரூபா எல்லாம் பழைய காலத்து நோட்டு தான். அஞ்சு ரூபா நோட்டு பழசு. அது மாதிரி எல்லாமே பத்து, இருபது, ஐம்பது, அப்புறம் நூறு, நூறு பழைய நோட்டு, ரொம்ப பழசு நோட்டு, நூறுரூவா நோட்டு, அது எல்லாமே வச்சுருக்கேன். அப்புறம் ஐநூறுரூவா காயினு, இது முந்நூற்றம்பது ரூபா காயினு. இதெல்லாம் வந்து நூறுரூவா, ஐநூறுரூவா, ஆயரூவா, ரெண்டாயிரரூவா நோட்டு இதெல்லாம். இது வந்து எல்லாம் ஃபாரின் காயின்ஸ் எல்லாமே.
எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டு கொலுவை பார்த்து சந்தோஷப்பட்டு எங்களெல்லாம் வாழ்த்தி எங்களுக்கு நல்ல அறிவுரைகள்லாம் சொன்ன அத்தனை உள்ளங்களுக்கும் மிக மிக நன்றி. நான் வந்து சாந்தி முருகேசன், நேதாஜி நகர்லேருந்து சொல்கிறேன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.